ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சனிக்கிழமை நிகழ்வுகள் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு பயங்கரமான ஒரு டே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் ப்ரொமோவில் அந்த அளவுக்கு ஒரு வெயிட்டே வந்து காட்டல. ஸோ திவ்யாவுடைய ரோஸ்ட்டு, அப்புறம் விஜய் பாரு பிரஜன் இஷ்யூ டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் ப்ரொமோவில் எதுக்கு போடல? ஸோ எபிசோடில் ஒரு சர்ப்ரைஸாக அது இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க போல தெரியுது. அதுவும் எபிசோட்லேயும் போடலைன்னா அது ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ போட்டிருப்பாங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா அப்படி போடலைனாலும் ஏற்கனவே நேரில் பார்த்துட்டு வந்தவங்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நடக்கலை அப்படின்னா எபிசோடில் வேணால் கட் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் திருப்பியும் வந்து கேட்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனிக்கிழமை எபிசோடுங்கிறது பட்டாசா இல்லை, நமக்கு போன பட்டாசு தான். சரியா? பெரிய நிகழ்வுகள் எதுவுமே இல்லை. பட் அந்த நிகழ்வுகள் சொன்ன நிகழ்வுகள் கூட ப்ரொமோவில் வந்து போடலை. அதுதான் ரொம்ப ஏமாற்றம் ஆயிடுச்சு. ஸோ முத வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அரங்க மதிரும் கிளாப்ஸ் வந்திருக்கு. யாருக்குன்னா திவ்யாவுக்கும் சாண்ட்ராவுக்கும். ஸோ ஒயில்டு கார்ட்லேயே இவங்க ரெண்டு பேர் எந்திரிச்சு நின்று பேசும் பொழுது பயங்கரமான ஒரு ஃபீலிங் வந்து கொடுத்துருக்காங்க நம்ம ஆடியன்ஸ். நல்லா பயங்கரமாக கிளாப் பண்ணியிருக்காங்க. ஸோ அமித்துக்கு மட்டும்தான் இல்லை, பிரஜனுக்கு, சாண்ட்ராக்கு, திவ்யாவுக்கு கிளாப்ஸ் இருந்தது. பட் திவ்யா சாண்ட்ராக்கு ரொம்ப இருந்தது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து நாமினேஷனில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணுவாங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அது சனிக்கிழமை எபிசோடில் பிக் பாஸ் வந்து ஸ்பெஷலாக சேவ் பண்ணுவாங்க. அது கமல் சார் எபிசோடில் வார வாரம் இருந்துச்சு. அப்புறம் கமல் சார் எபிசோட் செவன்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சீசன் செவன்லேயே வந்து லாஸ்ட்டாக மாற்றி மாற்றி சேவ் பண்ணல ஆரம்பிச்சார். ஆனாலும் சேவிங் ஆர்டர் படி போவார் கமல் சார். அந்த மாதிரி இந்த வட்டம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கானா வினோத் அவர்கள் ஃபஸ்ட்டு வந்து சேவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒன்று நிகழ்வு நடந்தது. அடுத்து வந்து கமருதீனுக்கு எந்திரிச்சு எல்லாத்தையும் வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க மூணாவது ப்ரமோ. ஸோ பிரஜின், கமருதீன் மற்றும் பிரவீன் ராஜ் எல்லாம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு இவங்க ரெண்டு பேரையும் உட்கார சொல்லி கமருதீன் தான் போய் அடித்தார்ல, அதனால் அவருக்கு வந்து ஒரு பாடம் புகட்டணும்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அங்கேருந்து ரெட் கார்டை காமிச்சு கமருதீன் நீங்கள் வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் வெளியே அப்படி வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா டோர்லாம் ஓப்பனாக பண்ணியிருப்பேன், வெளியே வந்துருங்கன்னு சொல்கிறாரு. அப்படியே எல்லாம் கிளம்பி ரெடி ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் இது ஒரு ப்ராங்க் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்கிறாரு. உடனே செம்ம ஹாப்பி ஆகிடுறாங்க எல்லாம் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து போகுது. ஏன் நீ மட்டும் ப்ராங்க் பண்ணுறல, உனக்கு எல்லாம் ப்ராங்க்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலாய்ச்சிட்டாங்க கமருதீனை. கமருதீனுக்கு வந்து ஐயோ அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. என்னடா நம்ம கலாய்ச்சி ஒன்று பண்ணலான்னு பார்த்தா நம்மளே இவங்க கலாய்ச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிஜமாக நம்பிட்டாரு கமருதீன். ஏன்னா அந்தளவுக்கு ரோஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. விஜய் சேதுபதியும் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் அடுத்து கலாய்ச்சது அப்படிங்கிறது சரியான நிகழ்வு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பார்க்க போகிற எவ்வளோ தூரம் நல்லா இருக்குங்கிறத பார்ப்போம். அடுத்து நல்ல ரோஸ்ட் திவ்யாக்கு. ஏன்னா அவங்க வந்து டீச்சராக போவேன், டெக்கோரம் மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ பிடிச்சி ஒரு தாளி தாளிச்சிருக்காரு. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து ஆட்டிடியூட் காட்டியிருக்காங்க. அப்படியே ஒரு மதிக்காமல் அப்படியே ஒரு மிரட்டுற தோணியில் வந்து உட்காந்துருக்காங்கிறது பார்க்க முடியாது. அது எல்லாமே கண்டஸ்டன்ஸ் கிட்டேயே அந்த அம்மா அப்படி தான் பண்ணுது. இதில் ஹோஸ்ட்டாக இருந்தால் என்ன, நாங்கள் ரோஸ்ட் பண்ணுவோம்டா அப்படின்ற மாதிரி ரோஸ்ட் பண்ணிருக்கு போல தெரியுது. ஆனால் வைல்டு கார்டில் நீங்கள் பண்ண ஒரு விஷயம் இம்பேக்டாக தான் இருந்துச்சு. ஆனால் நீங்களும் அதே மாதிரி தான் விளாண்டுருக்கீங்க. உள்ள பார்வதி பார்க்க தான் போறீங்க, பார்வதி இது பண்ண போய் பார்வதி மாதிரி ஆடுறீங்கன்ற மாதிரி தான் அவர் வச்சிருக்க ரோஸ்ட். ஓகே, அடுத்து நம்ம விஜே பாருக்கு வந்து ரோஸ்ட்டை வந்து போட்டிருக்காங்க. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, விஜே பாருக்கு ஒரு ரோஸ்ட்டை போட்டுட்டு பிரஜன் இஷ்யூவில் வந்து விஜே பாருவுக்கு ஒரு அதிரடியான தண்டனை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தான் தகவல். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜே பாரு இஷ்யூ, பிரஜன் இஷ்யூ நிறைய நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். பட் அதை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் விஜே பார்வை தான் வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்காரு நம்ம சேதுபதி. என்னப்பா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, எனக்கே ரொம்ப ரொம்ப ஒரு டல்லான ஒரு மூமெண்ட்டு தான். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது விஜய் பார்வதி வந்து அந்த இடத்துல பிரஜினுடைய பிஹேவியர் நம்ம பார்க்கணும். விஜய் பார்வதி பண்ணது தப்பா, தப்பு தான், தப்பு இல்லை அப்படிலாம் சொல்ல வரல, தப்பு தான். அந்த இடத்துல அவர் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லி எடுத்துட்டு பிரஜின் வந்து இந்த மாதிரி கை வச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அது வந்து வேற மாதிரி போயிடுச்சு. அப்போ எதுக்கு நீ பெஸ்ட்டுன்னு சொன்ன சொல்லி பிரஜன் கேள்வி கேட்குறாப்புல. இப்போ என்கிட்ட என்கிட்ட வர, ஸோ சேஃப்டி இஷ்யூ, எனக்கு வந்து ஏதாவது எடுத்துட்டானா பிரச்சனை அப்படின்ற மாதிரி அது வந்து ஸ்ட்ரைட்டாகவே சொல்லியிருக்கலாம். பட் அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி சொல்லி டர்ட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா விதத்தில் வந்து சொல்லிட்டு இருந்தா பாடி லாங்குவேஜ் வந்து வாக்கிங்லேருந்து எல்லாமே வந்து ஒரு மாதிரி பண்ணி, எனக்கு தங்கச்சியே வேண்டாம், தங்கச்சிங்கிறதுக்கு உன்னை கூப்பிட்டதுக்கு நான் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி குட்டிக்காரன்லாம் அடித்தார் கீழே உட்காந்து, அந்த மாதிரிலாம் பண்ணிச்சு. சரி, இந்த ஒரு பிஹேவியருக்கு ஒரு ரூடாக ஒரு பிஹேவியர் சேதுபதியிலேருந்து பண்ணியிருக்கணும். ஆனால் பண்ணலையா, அதுதான் ஆச்சரியம். அதுக்கு பதிலாக விஜய் பார்வை வந்து ஏன் பார்வை நீங்கள் பெஸ்ட்டாக இருக்கும்போது அவர் பேரை சொன்னீங்க, இப்போ எதுக்கு நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க? ஆ அப்போ நீங்களே வந்து அந்த மாதிரி இஷ்யூ வந்து கொண்டு வரீங்க, அதை அந்த மாதிரி கொண்டு வராதிங்க, அது தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி விஜய் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு அவன் விட்ட வார்த்தை யாரும், நம்ம பிரஜனும் சாண்ட்ராக்காவும் விட்ட வார்த்தை பார்வுக்கு எவ்வளோ இதாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். என்னதான் விளையாட்டுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு தெரியும், சாண்ட்ராவும் சிரிச்சுட்டு தான் இருக்காங்க சொல்லும் பொழுது, இது இது உன்னை செருப்பால் அடிக்க போகிற அப்படின்றாங்க, சிரிக்கிறாங்க. அந்த கிளிப் பார்த்துட்டேன், சப்ஸ்கிரைபர் அனுப்பிட்டாங்க. அது ஹார்ஷாக சொல்லலை, ஏய் என் புருஷன் ஏதாவது பண்ண அவ்வளோ ஒன்று அப்படின்னு அப்படிலாம் சொல்லலை, நீ அடியா ஓர வேறு செருப்பாலே உன்னை அடிக்க போகிறேன் ஆ என்ன அப்படின்றாங்க. ஸோ அது ஃபன்னாக பேசுனது தான் கணக்கு. இல்லை அங்கேயே நீங்கள் சொல்லியிருக்கலாம், பிரச்சனை மாதிரி கை போட்டோன்னா அங்கேயே நீங்கள் சொல்லியிருக்கலாம், சொல்லலை. பாரதி இந்த மேட்ரு இங்கே கொண்டு வந்திருக்க அவசியம் கிடையாது. ஏன் கொண்டு வந்தாங்கன்னா அங்கே அவங்களுக்கு நியாயம் கிடைக்கல, அதனால கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்தது தப்பு கிடையாது. பெஸ்ட்டுன்னு எதுக்கு சொல்கிறீங்க அப்போ பிரச்சனை? அங்கே தான் பார்வதி ஒரு தப்பு. ஓகே, அங்கே தான் ஒரு ஒரு தப்பு பாரதி பண்ணியிருக்காங்க. மிச்சம் எல்லாமே இந்த புருஷன் பொண்டாட்டி பண்ணது தான். ஆனால் இங்கே பார்வுக்கு தான் வந்து ரோஸ்ட். அது எப்படி ரோஸ்ட் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் பார்வை எந்திரிக்க வச்சுட்டு இந்த மாதிரி நீ ஏன் அப்படி பண்ணுற, ஆ தேவையில்லாத இடத்த எதுக்கு கொண்டு வரீங்க, அங்கேயே நீங்கள் சால்வ் பண்ணியிருக்கீங்க, சபையில் எதுக்கு கொண்டு வரீங்க, அது வந்து டிக்னிஃபைடாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் பேசின வார்த்தையெல்லாம் கேட்கவே இல்லையா.
பார்வை விஷ வச்சு கொண்டுருவேன்னு சொன்னாப்புல, கீழே நீல் டவுன் பண்ணி மாக்கிங் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தார். அதெல்லாம் வந்து ஒரு கேள்வியும் கேட்கல அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. சரி, அதை கூட விடுங்க. இதில் பார்வதியை ரோஸ்ட் பண்ணுறாங்க, இல்லை குறும்படம் போட்டிருக்காங்கன்னா தகவல் வருது. எனக்கு தெரிஞ்சு குறும்படம்லாம் போட்டிருக்க மாட்டாங்க, குறும்படம்லாம் வாய்ப்பு கிடையாது. பட் எனக்கு தெரிஞ்சு ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? ஆனால் பிரச்சனை அமித் பார்கவ் இஷ்யூவில் நீங்கள் ஒன்றுமே சொல்லலையா? எப்படி அமித் பார்கவ் ஒரு விளையாட்டுக்கு உங்கள் பொண்டாட்டி வந்து சீக்ரெட் டாஸ்க்கு பயங்கரமாக பண்ணுறாங்க, ரைட்டு. ப்ராங்க் டாஸ்க் வந்து எங்களுக்கு ரொம்ப பயமாயிருச்சு. நீங்களும் சீக்ரெட் டாஸ்க்கு ப்ராங்க் டாஸ்க் தானே அது. சீக்ரெட் டாஸ்க்னா என்ன அர்த்தம்? அதே மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. ப்ராங்க் டாஸ்க்குங்கிறப்ப அவங்களும் சீக்ரெட்டு தான், அவங்க மூணு பேர் தெரியும், உங்களுக்கு உங்கள் ஆளுக்கு மட்டும் தான் தெரியும். நீங்கள் கெஸ்ட்டு போய் தும்புறது இந்த மாதிரிலாம் பண்ணீங்கல்ல, அப்போ இதை எப்படி நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுறீங்க? இது நீங்கள் பண்ணக்கூடாது, இது தப்பு அப்படின்னு. அப்போ நீங்கள் பண்ணது தப்பு தான், அதை நீங்கள் ஒத்துக்கோங்க. அப்புறம் அமித்தை வந்து லாக் பண்ணிட்டாரு, அது அவரே சாரி கேட்டார். பட் அது என்னமோ சாண்ட்ரா என்னமோ அழகாக இருக்காங்க, போய் லாக் பண்ணி பூட்டி வச்ச மாதிரி அடுத்து நீ லாக் பண்ண உண்மையான பிரச்சனை பாப்பா அப்படின்ற மாதிரி மிரட்டியிருக்கான். அதுக்கு ஒரு விஷயம் கூட விஜய் சேதுபதி வந்து சொல்லவே இல்லைங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இதுதான் நடந்துருச்சுங்க, சரியா? இது நாலாவது அஞ்சாவது ஒரு பாயிண்ட் நான் சொன்னது. Paru roast, Divya roast, Kamaruddin red card prank, Gana Vinoth save first, huge claps for Divya and Sandra. அப்புறம் பிரஜனுக்கும் வந்து கிளாப்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவங்க பாரு எந்திரிக்கிறாங்கல்ல, அவங்க சொல்லும் போது அப்போ கிளாப்ஸ் இருந்துச்சு, ரோஸ்ட் பண்ண முன்னாடி கிளாப்ஸ் இருந்துச்சுன்ற தகவல். அடுத்து துஷார் வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க. துஷார் எலிமினேட் பண்ணி அரோரா விடவே இல்லையா, என்னையும் வந்து எலிமினேட் பண்ணிருங்க, எனக்கு இந்த கேம் எப்படின்னு தெரில அப்படின்னு சொல்லி ஒரே அழுக. உடனே இப்போ கொடுக்காதமா அடுத்த வாரம் கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்த்து செய்யணும்னு சொல்லி உட்கார வச்சு அழுகையை தேத்தி விட்டுருக்காங்க. பயங்கரமாக சீன் போட்டிருக்காங்க அரோரா அப்படிங்கிறது தான். ஸோ துஷார் எலிமினேட் ஆயிருக்கான் அப்படிங்கிறது தான் செய்தி. ஸோ இதுதான் சனிக்கிழமை நிகழ்வுகள் நடந்த மொத்த விஷயமும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். இதில் அரங்கில் இருந்தவர்கள் சொன்னதும் நான் வந்து இங்கே ஆட் பண்ணியிருக்கேன், ஓகேவா? ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து ஒரு இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இதில் என்னங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.